வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு கொஞ்சம் வருத்தமான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி வீடியோக்கள் இனிமே போடக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனாலும் இந்த வருத்தமான வீடியோ ஏன் உங்களுக்காண்டி ஷேர் பண்றோம் அப்படின்னா, சந்தோஷம் எல்லாமே இருக்கணும். அதனாலதான் எங்களுக்கும் மனசுல ஃபீலிங் இருக்கு, நாங்களும் கவலையில இருக்கோம், எங்களுக்கும் தெரியுது அப்படிங்கறத உங்களுக்கு உணர்த்ததுக்காண்டி தான், உங்களுக்கு புரிய, அதாவது உங்களுக்கு சொல்றதுக்காண்டி, நியூஸ் வந்து உங்கள்கிட்ட சொல்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு. இது வந்து மிக முக்கியமான வீடியோ பதிவு. கவனமா கேளுங்க, கடைசி வரைக்கும் கேளுங்க. வருத்தமான வீடியோ தான் இல்லைங்களே, ஓகேவா?
அந்த பாப்பாக்கு எந்த ஊரு?
அவளுக்கு வந்து திருப்பூர் அவினாசி. இப்போ வந்து திருப்பூர். இப்போ என்னன்னா அதையும் பேச போறோம். அதுக்கு முன்னாடி எங்களுக்கு வந்து எனக்கு அண்ணன் முறை, ஏற்கனவே ஒரு அண்ணன் இறந்துட்டாங்க, நீங்க திடீர்னு இறந்துட்டாங்க நான் சொல்லியிருந்தேன் பழைய வீடியோல. இப்பவும் எனக்கும் அவங்க வந்து அண்ணன் முறை, இவங்களுக்கு மாமா முறை. இவங்களை வந்து பக்கத்து சொந்தக்காரங்க தான், பக்கத்துல தூக்கி வளர்த்தவங்க. இவங்கெல்லாம் சிறுபிள்ளையா இருக்கும்போது, அப்பாவி அப்பா சிறுபிள்ளையா இருக்கும்போது அந்த அண்ணன் வந்து தூக்கிட்டு கடைகளுக்கு போனா, அவங்க வந்து அப்போ டீனேஜா இருந்திருக்காங்க, கடைகளுக்கு தூக்கிட்டு போக வைக்க அப்படி வளர்த்த அந்த அவங்களுக்கு மாமா, எனக்கு அண்ணன். அவங்க வந்து நேத்து
ஆனா முறைக்கு அவர் எனக்கு அண்ணன் தான், அப்படி மாமான்னு மாறிக்கிடுச்சு.
மாமா, மாமா, அது வந்து இப்போ முந்தா நாள் சனிக்கிழமை அன்னைக்கு அவங்க வந்து ஒரு அசம்பாவிதத்துல இறந்து போனாங்க. ஆனா நல்ல ஃபேமிலி, நல்ல ஃபேமிலி, நல்ல பையங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்காங்க, செட்டில்டு தான். அவங்க வந்து இந்த அது என்ன விஜிலன்ஸா, வருமான வரித்துறையா,
சென்ட்ரல் எக்ஸ்சேஞ்சில் வேலை
இதுல கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான், வந்து ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
மணி பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி இதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது, ஃபேமிலிலையும் பிரச்சனை கிடையாது. என்னன்னு தெரியல அவங்களுக்கு, என்ன காரணம்னே தெரியல, திடீர்னு இறந்து போனாங்க.
என்ன நடந்தது
அவங்களுக்கு நாங்க வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும், குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறோம். அதே போல நம்ம உறவுகள் நீங்களும் அதை இது பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சொல்ல போனா நம்ம ரிதன்யா நியூஸ் உலகமே வந்து பேசிக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம்னா ரிதன்யா விஷயம். ஏன்னா எனக்கு ரெண்டு பெண் குழந்தை தான். அந்த ரிதன்யா பார்க்கும்போது என்னுடைய மூத்த குழந்தை மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவு பெண் குழந்தைய பெத்து வளர்த்து அவங்கள வந்து, அதாவது நல்ல குழந்தைகளை பெத்து வளர்த்து அவங்கள அடுத்தடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க பேரன் பேத்தி எடுக்கிற வரைக்கும் அந்த தாய் தாப்பனுக்கு வந்து கடைசி காலம் வரைக்கும் அவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யும். மனசுல சந்தோஷங்கள் வரும், இப்படிலாம் பண்ணு, நம்ம பிள்ளைக்கு இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சந்தோஷங்கள் வரும். இப்படிலாம் ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த தாயும் தகப்பனும் எவ்வளவு நொந்திருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அவங்க வயிறு எவ்வளவு, அதாவது அவங்க மனசு எவ்வளவு வலிச்சிருக்கும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒரு சிலரால இப்படி நடக்கிறதுனாலதான் சிலவங்க பயப்பட வேண்டியிருக்கு. ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ எல்லாருமே கஷ்டப்படத்தான் செய்றாங்க, இல்லைங்கள. ஆண் பிள்ளை பெண் பிள்ளை நாங்க பிரிச்சு பேசல. ஆண் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கத்தான் செய்யுது, இல்லைங்கள. ஆனா அதிக பாதிப்பு மனசளவுலையோ இந்த மாதிரி இதையோ அதிக பாதிப்புங்கிறது பெண் குழந்தைகளுக்கு தான் இது வந்து கிடைக்குது. இதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லாம போய்கிட்டு இருக்கு. இப்போ முந்தி காலத்துல எல்லாம் வரதட்சணை கொடுமை அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அது அப்போ வந்து படிப்பறிவு இல்லாத காலம், இவ்வளவு சோசியல் மீடியா இல்லாத காலங்கள், ஒரு விழிப்புணர்வு கிடையாது. அதனால அப்படி இருந்தாங்கன்னு நம்ம ஏத்துக்கலாம்.
இப்போ சோசியல் மீடியா எப்படி இருக்கு? இப்போ 2K kids, 2K kids நாங்க போல்டு அப்படி இப்படின்னு பேசுறீங்க. ஆனா அந்த தற்கொலை முடிவு மட்டும் நீங்க தயவு செய்து எடுக்காதீங்க. தற்கொலை முடிவுங்கிறது ஒரு பிரச்சனைக்கு முடிவாகாது. அது வந்து மேலும் மேலும் தான் கஷ்டத்தை நீங்க தற்கொலை பண்ணிடுறீங்க. ஆனா அவங்க கூட இருக்கிற தாய் தகப்பனோ, கணவன் மனைவியோ, இல்லைன்னா குழந்தைகளோ சகோதரங்களோ, இவங்களுக்கு தான் பிரச்சனைகளை வந்து அவங்க சாகிற வரைக்கும் அந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், மனசு கவலை இருந்துகிட்டே இருக்கும். அதனால தயவு செய்து யாரா இருந்தாலும் தற்கொலைங்கிற ஒரு முடிவை மட்டுக்கும் போகாதீங்க. அதை விட்டுட்டு அந்த நிமிஷத்தை அந்த வெளியில வந்துட்டு வேற எதை சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு அந்த எண்ணம் மாறிடும். இது வந்து மனசு வலிக்குது, அவங்க இடத்துல இருந்து நான் சொல்றேன். ஆனா ரிதன்யாக்கு அப்ப என்ன தோணுச்சோ, என்ன மனநிலையோ, அது வந்து அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
என்ன சரியான குற்றவாளிக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கணும். அந்த தாய் தகப்பனுக்கு மனசு ஆறுதல் சொல்ல முடியாது. ஒரு பெண் குழந்தை பெற்ற தாயா சொல்றேன், எனக்கு அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வாய் இல்லை. இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு இருக்க வேண்டியதான். ரிதன்யா மாதிரி உள்ள குழந்தைகள்லாம் நீங்கெல்லாம் படிச்ச பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா ஒரு திங்க் பண்ணுங்க, போல்டா இருக்கிற பாருங்க. 2K kids நாங்க போல்டா இருப்போம்னு சொல்றீங்க, அது மாதிரி போல்டா இருங்க. போல்டா இருந்து எந்த பிரச்சனையும் சாதிக்கணும், ஓகேவா? அடுத்து திருமணம் பண்ணிடுவாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. வேண்டாம், திருமணம் வேண்டாம், திருமணம் ஒண்ணுதான் வாழ்க்கையா? சகோதரன் இருக்காங்க, தாய் தகப்பன் இருக்காங்க, அவங்க கூட ஆயுசமும் நல்ல ஜாலியா வாழலாம். எவ்வளவோ அனாதை ஆசிரமங்கள் இருக்கு, முதியோர் இல்லங்கள் இருக்கு, அங்க போய் நம்ம இருந்து நம்ம சேவைகளை அங்க பண்ணலாம். கல்யாணம் பண்ணி தான் இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்க்கை பிடிக்கலையா டிவோர்ஸ் கொடுத்துங்க, தப்பே கிடையாது. அவங்க குற்றம் இருக்கு, நம்ம மேல எந்த தவறும் இல்லாத பட்சத்துல டிவோர்ஸ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு அனாதை ஆசிரமம் போங்க, டெய்லி அங்க போய் உங்க சேவைகளை செய்யுங்க, மனசு ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும். எவ்வளவோ முடியாதவங்க இருக்கிறாங்க. இந்த அனாதை ஆசிரமம் சொல்றது கூட எனக்கு வாய் கூசுது, தவறா சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் புரியறதுக்காண்டி சொல்றேன். முதியோர் இல்லங்கள் இருக்கு, அங்க போலாம், நம்மளுடைய சுமைகளை ஷேர் பண்ணலாம், சந்தோஷமா இருக்கலாம். அப்படிலாம் போய் இருந்து பாருங்க, மனசு ரொம்ப ரிலீஃபா இருக்கும். அதனால தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி முடிவுக்கு வராதீங்க. அதே போல குழந்தைகளுக்கு சொல்லி வளங்க தாய் தகப்பன் வந்து தகப்பனும் தாயும் பிள்ளைங்களுக்கு இப்படி இப்படி இருக்கணும், நம்ம சொந்தம் பந்தம், நம்ம இப்படி இருக்கணும், அக்கா தங்கச்சி அத்தை மாமா சித்தி சித்தப்பன் உறவுகளை சொல்லி கொடுத்து வளங்க. அந்த உறவுகள்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை சொல்லுங்க. அவங்கள்ட்டையும் கெட்ட விஷயங்கள் இருக்கும், இல்லைன்னு இல்லை. அந்த கெட்ட விஷயங்கள் கிட்ட போகாம நம்ம எப்படி அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு நல்ல விஷயங்களை பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. அதே போல ஒரே டிவி, இன்டர்நெட், லேப்டாப்பு, ஏசி ரூம்குள்ள அந்த தனி அந்த மாதிரி வைக்காதீங்க குழந்தைங்களை. கொஞ்சம் ரெண்டு குழந்தைகளுக்கும் சொல்றேன்.
அது ஆம்பளை ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ ரெண்டு பிள்ளையுமே கரெக்டாக தான் வளரும்.
ஏன் நம்ம பெரியவங்களுக்கே வந்து அந்த ரிலாக்ஸேஷன் வேணும். அதனால வெளியில கூட்டிட்டு போங்க, சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் வந்தா கூட்டிட்டு போங்க, இல்லையா ஒரு கோயில் குளத்துக்கு மெயினா ஆன்மீகத்துல இறங்குமா. ஆன்மீகமும் ஒரு கை கொடுக்கும். அது வந்து எல்லா மதத்துக்கும் உண்டு. கிறிஸ்தவ மதம், இந்து மதம், முஸ்லீம் மதம், 3 பேருக்கு இதை சொல்றேன். உங்க குழந்தைகளை வந்து ஆன்மீகத்துல ஈடுபடுத்துங்க, கோயிலுக்கு கூட்டு போங்க, அங்க போய் அதை பண்ண சொல்லுங்க, இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லுங்க. ஒரு நேர்த்திக்கடன், அந்த காலத்துல நேர்த்திக்கடன் உருண்டு கொடுக்கறது, பால் குடம் எடுக்கிறது, இதெல்லாம் இதுக்குத்தான் வச்சாங்க. அதுக்காண்டி சாமி நேர்ல வரணும்லாம் கிடையாது.
முளைப்பாரி எடுக்கிறது
இதெல்லாம் வந்து ஒரு ஒரு சொந்த பந்தங்களோட இணைஞ்சு நம்ம நல்ல முறையா இருக்கணும், நான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும், கலகலப்பா இருக்கணும். ஒரு நேர்த்திக்கடன் செய்யும் போது அந்த மனம் அதுல போயிரும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் நேர்த்திக்கடன் எல்லாம் வச்சாங்க. அதெல்லாம் வந்து இனிமேல் கொஞ்சம் கடைபிடிச்சா நல்லா இருக்கும். இது வந்து மூட நம்பிக்கை கிடையாது. நம்ம ஒரு ஜாலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்கோம், சொந்தக்காரங்களை பார்க்கோம் அப்படின்ட்டு ஒரு ஜாலி, நல்லா ஒன்னா இருந்து சமைச்சு சாப்பிடுறது, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி வாழ்க்கையில இருந்தெல்லாம் நாங்கெல்லாம் 80 90s kids, அதெல்லாம் நாங்க அனுபவிச்சு தான் வந்திருக்கோம். ஆனா இப்போ உள்ள குழந்தைகளுக்கு அது கிடைக்க மாட்டேங்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு தாய் தகப்பன் கூட இருக்கிறவங்க அந்த பிள்ளைங்களை கொஞ்சம் நல்லா பாதுகாத்துக்கோங்க. ரிதன்யாவுக்கு கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்கணும்னு நாங்க கடவுளை வேண்டுகிறோம். யாரு தவறுன்னு எனக்கு தெரியாது, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். இத வந்து இந்த பொண்ணு ரிதன்யா வந்து தற்கொலை முடிவுக்கு போகாம அவ உயிரோட இருந்து நேர்ல வாக்குமூலம் மட்டும் கொடுத்திருந்தான்னா, நேர்ல அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்திருந்திருக்கணும்.
அவங்க தண்டனை ரொம்ப கிடைச்சிருக்கும்.
பாவம் அவளுக்கு என்ன மனநிலையோ நான் அதை சொல்ல விரும்பல. அந்த சூழ்நிலை இருந்தாதான் அவங்களுக்கு அந்த அருமை தெரியும்னு சொல்லுவாங்க.
ஆனா இப்ப வந்துமா அந்த பாப்பா இப்படி பண்ண அந்த பாப்பா இப்படி இறந்துருச்சு.
ஆமா,
ஆனா இத வந்து நரம்பில்லாத நாக்கு ரெண்டு விதமாவும் பேசுவாங்க.
எல்லாம் பேசுவாங்க.
ஆமா, எப்படியும்
அதாவது நல்லவங்க பேச மாட்டாங்க, நல்லா புரிஞ்சவங்க பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க,
அது மட்டும் இல்லை, சிலவங்க வேணுக்குன்னு பேசுறவங்க, அதுல ஒரு 10 பேர் பேசுறாங்க, அதுல 2 பேர் வந்து வேற விதமா பேசுவாங்க.
தப்பா பேசுவாங்க.
ஏன் அவங்க பேசுறதுக்கு நம்ம ஏன் இடம் கொடுக்கணும்?
ஏன்னா
நம்ம தாய் தகப்பனுக்கு நம்ம பக்கமெல்லாம் நம்ம பார்க்கணும். அவங்க அப்பா பாருங்க, அவங்க அப்பா எல்லாம் உண்மைக்குமே பாவம், பெண் குழந்தை அவ்வளவு செல்லமா வளர்த்துருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே அட்டாக், அவங்க ஏதோ ஸ்டண்ட் வச்சிருக்காங்களாம், அவங்க எல்லாம் மன வேதனை எப்படி இருந்திருக்கும். பெண்ணை கையில தூக்கி அவங்களுக்கு பக்கபலமா போல்டா நின்றுக்கணும். நேர்ல நின்னு வாக்குமூலம் கொடுத்து கேஸ கொடுத்து இவங்க இப்படி இப்படி பண்ணாங்க, இப்படி இப்படி செஞ்சாங்க அப்படின்னு நீங்க நேர்ல செஞ்சிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்டனை வலுவா கிடைச்சிருந்திருக்கும். ஓகே, இதுவே சூப்பர் ஆடியோ நல்லா, ஆனா புத்தியோட வேலை பார்த்திருக்கு. கரெக்டா ஆடியோ வந்து போட்டது கரெக்டு. ஆனா
அந்த ஆடியோ வந்து இது விசாரணைக்கு உட்படும்ல,
எல்லாம் உட்பட எல்லாம் எடுத்துட்டாங்க. ஆனா தற்கொலைங்கிறது தவறான விஷயம்.
பெரிய தவறான.
மேலும் மேலும் சொல்றேன், தற்கொலைங்கிறது தவறான விஷயம். யாரா இருந்தாலும் அதுதான். தற்கொலை பண்ணாதீங்க, அதுக்கு போகாதீங்க, அது தேவையில்லாத விஷயம். இல்லையா அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிருங்க, உங்களுக்கு ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. ஏன் நீங்க அழகா ஃபாரின் போயிருந்திருக்கலாம். ரிதன்யா வந்து அழகா ஃபாரின் போயிருந்திருக்கலாம். தம்பி கூப்பிட்டுருக்காப்ல, ஃபாரின் தான் சொல்லியிருக்கு, அழகா அப்படி போயிருந்திருக்கலாம். தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தம்பி குழந்தை, தம்பி ஒய்ஃப் அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்கலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்பவுமே உங்களுக்கு மனசு மாற வாய்ப்பு இருக்கு.
அந்த பாப்பாவும் உன்னைய மாதிரி படிச்சிருக்கோ.
ஆரி ஒர்க்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க, ஃபேஷன் டிசைனிங் படிச்சிருக்காங்க, மேக்கப் ஆர்டிஸ்ட் படிச்சிருக்காங்க. வீட்டுல சும்மா இருக்க கூடாதுன்னு எல்லாம் பண்ணியிருக்காங்க. கார் டிரைவிங் தனியா தான் பண்ணுவாங்களாம், கார்லயே தனியா இன்ஸ்டியூட் போவாங்களாம், போய் எல்லாம் சொல்லி கொடுத்து கார்லயே வருவாங்களாம். சூப்பரா நல்ல டேலண்டான பொண்ணு. அந்த பொண்ணை பார்க்கும் போதே எனக்கெல்லாம் சத்தியமா நாளா ரொம்ப கண் கலங்கி அந்த வீடியோ தான் இப்ப ஒரு 4-5 நாளா நான் அதை தான் பாத்துக்கிட்டே இருக்கேன்.
ஆமா, நைட்ல படுத்துக்கும் போதும் அந்த வீடியோ தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
எனக்கு அதையே தான் எனக்கு தோணுது.
ஆமா,
ஏன்னா நானும் 2 பெண் குழந்தைய வச்சிருக்கேங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க உறவுகள் எல்லாரும். அது அந்த வலி வந்து என்னன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதே போல மத்தவங்களுக்கு தெரியும் இல்லைன்னு சொல்லல. ஆனா பெண் குழந்தைய பெற்றவங்களுக்கு அதிக சுமை இருக்கும், அதிக பாரம் இருக்கும்.
அதனால குழந்தைகள் கொஞ்சம் நல்லா அம்மா அப்பாவோட மிங்கிள் ஆகி நல்ல முறையா நல்ல எண்ணங்களோட, நீங்க எல்லாம் படிச்ச குழந்தைங்க எவ்வளவு போல்டா இருக்கீங்க, எவ்வளவு சாதிக்கீங்க, அதுல பண்றீங்க இதுல பண்றீங்க. இப்பெல்லாம் முன்னைய விட பெண் குழந்தைகள், இப்ப உள்ள பெண் குழந்தைகள் நல்ல டேலண்டா இருக்காங்க. நிறைய ஜாபுக்கு போறாங்க. நிறைய
நம்ம இப்போ நம்ம இந்த ராணுவம் அடிச்சதுல அந்த பகல்காம் இதுல இது பண்ணது அந்த ரெண்டு பெண்மணிகள், வீர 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 பெண்மணிகள் தான் அடிச்சாங்க.
பெண் வீரர்கள் தான், வீர பெண்மணிகள் தான்.
அந்த மாதிரி இருக்காங்க.
என்ன அதே போல நம்ம இங்க ஏரோப்ளேன் ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதுலயும் பெண்கள் நிறைய பேர் உள்ள இருந்திருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம். அது வந்து இயற்கை வர்றது, இது வந்து நம்மளா ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிற எனக்கு வந்து ரிதன்யாவோட இது எனக்கு ரொம்ப பாதிச்சிருச்சு உண்மைக்குமே. 3 நாளா வந்து நான் 3-4 நாளா வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். ரிதன்யாவோடைய மேட்டர் வந்து எனக்கு ரொம்ப பாதிச்சிருக்கு. அவங்க அம்மா அப்பாவுடைய இடத்துல இருந்து நான் பார்த்தேன், அதுதான் காரணம், வேற ஒண்ணும் இல்லை. அந்த பொண்ணு வந்து அவ்வளவு டேலண்ட், கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த பொண்ணு அவ்வளவு டேலண்டான பொண்ணு, அவ்வளவு அமைதியான பொண்ணு, பாசம், உண்மை பாசம் வச்ச பொண்ணு. அவ என்ன பாசம் வச்சுட்டு தான் இப்படி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி, ஏதோ கடவுளுக்கு தான் வெளிச்சம். ஆனா ரிதன்யாவுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். ரிதன்யாவுடைய மரணத்துக்கு பதில் சொல்லியே ஆகணும். இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதே போல அவங்க அம்மா அப்பாவுக்கு என்னையால முடிஞ்ச சகோதரனுக்கும் என்னையால முடிஞ்ச ஆறுதல் நான் சொல்லிக்கிறேன். தீர்க்க முடியாத கவலை தான் இல்லைங்கள, ஆனாலும் ரிதன்யாவுக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கணுங்கிறதுக்காண்டி நீங்க கொஞ்சம் எஃபெக்ட் போடுங்க.
அது அந்த இறைவன் தான் வாங்கி கொடுப்பாரு.
உங்களுக்கு அந்த சக்தியை கொடுக்கணும்னு நாங்க ஆண்டவனை வேண்டிக்கிறோம்.
எந்த அதே மாதிரி இன்னொரு ஒரு ஆள் இறந்தார் பையன் அஜித் குமார்.
சரியா? அஜித்குமார் அதுவும் கொடுமை தான். அது தவறு யாரு மேலவே தெரியல, அந்த கடவுளுக்கு தான் அதுவும் தெரிய விளக்கம்.
இன்னும் ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
யாருமே நம்ம பக்கத்துல இருந்து பார்த்து சொன்னா தான் உண்டு,
அது அதை வந்து அந்த மடப்புரம் காளியம்மா தான் பார்க்கணும்.
பார்க்கணும். அதே போல அஜித்குமார் இறந்தது பெரிய அநியாயம்.
பெரிய பாவம்.
அந்த பையன் உண்மையா அவங்க அம்மா எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க, பையன் வேலைக்கு போறான், வேலை சம்பாத்தியம் பண்ணிடுவான், கல்யாணம் பண்ண, வீடு கட்ட வாசம், இந்த மாதிரி அவங்க ஒரு பல ஆசைகள்ல இருப்பாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. சில விஷயங்கள் இப்போ ரொம்ப ரொம்ப அங்கங்க ஒண்ணு ஒண்ணு நடந்துட்டு இருக்கும். இப்ப நம்ம பக்கத்துல பக்கத்துல ரொம்ப க்ளோஸா அந்த சோசியல் மீடியானாக்கள் நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸா வர்றதுனால மனசு ரொம்ப பாதிக்குது. கொஞ்சம் நான் இன்னொன்னும் வேண்டிக்கிறேன், காலேஜோ ஸ்கூலோ எதா இருந்தாலும் இப்ப இது மூலியமா நான் ஒண்ணு தெரிவிச்சுக்கிறேன். ஒரு கல்லூரி இருக்கு, ஒரு இன்ஸ்டிடியூட் நடத்துறீங்க, ஒரு ஸ்கூல் நடத்துறீங்க அப்படின்னா அதனுடைய பொறுப்பாளர்கள் தயவு செய்து இந்த ஒரு காரியம் மட்டும் எனக்காண்டி பண்ணுங்க. என்ன எங்க ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்காண்டி பண்ணுங்க. என்ன அப்படின்னா, ஒரு மாசத்துல ஒரு நாள், ஒரு மந்த்துக்கு ஒண்ணு போதும், ஒரு கவுன்சிலிங் கொடுங்க. அந்த குழந்தைகளுக்கு உட்கார வச்சு ஒரு 10 குழந்தை கூட்டமா வைக்காம கிளாஸ் மாதிரி எடுக்காம தனித்தனியா ஒரு 10 குழந்தைகள் 10 குழந்தை தனித்தனியா வச்சு கொஞ்சம் கவுன்சிலிங் கொடுங்க. இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு கவுன்சிலிங் அந்த கிளாஸ் ஏற்படுத்துங்க. நீங்க வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி கிளாஸ் எல்லா கிளாஸும் வச்சிருக்கீங்க.
அதோட இதையும் சேர்த்துக்கோங்க.
அதே மாதிரி இந்த கவுன்சிலிங் கிளாஸும் கொண்டு வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கொண்டு வர்ற கவர்மெண்ட்டுக்கு என்னுடைய நன்றிகள், அதை கொண்டு வர நிர்வாகத்துக்கு என்னுடைய நன்றிகள். சரியா? இது கண்டிப்பா கொடுக்கணும். பேரண்ட்ஸுக்கோ குழந்தைகளுக்கோ, காலேஜ் படிக்கிறவங்களுக்கோ, வேலை பார்க்குறவங்களுக்கோ, ஒரு ஆபீஸா இருக்கட்டும், அந்த ஆபீசரையுமே அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்க.
அவங்களுக்கு அந்த இது இருக்கும் என்ன மனசுல
கண்டிப்பா அந்த பாருங்க. ஏன்னா அவசரம் ஓடுறாங்க, வேலை பார்க்கணும், சம்பாத்தியம் பண்ணணும், போராட்ட காலம், போராட்ட காலம் தான்.
ஆமா. அதாவதுமா இப்ப உள்ள காலம் வந்து இது வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கணும், வழி கிடையாது. ஆமா.
அதுக்கு இந்த மாதிரி அப்பப்ப சிலவங்களுக்கு எல்லாம் எங்கேயுமே போக நேரமே இருக்காது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங் கொடுங்க. அது தனியா அதை வந்து பிரிச்சு அந்த செக்ஷனுக்கு கொண்டுட்டு வாங்க. கம்பல்சரி கவுன்சிலிங் இருக்கணுங்கிற மாதிரி கொண்டுட்டு வாங்க. இதெல்லாம் வந்து எங்களுடைய வேண்டுகோள். நாங்க பேசினதுல எதுவும் தவறு இருந்தா, யாரையாவது மனசு நோகும்படி நாங்க ஏதாவது சொல்லி இருந்தால், அப்படி சொல்லல நான் நினைக்கிறேன், சொல்லி இருந்தால் எங்களை மன்னிச்சுக்கோங்க.
ஏதாவது ஒரு தவறு இருந்தாலுமே நீங்க அதை இது பண்ணிக்கோங்க.
எங்களுக்கு மனசுல பட்டதை நாங்க சொன்னோம்.
ஆனா நம்ம ரொம்ப மிக வருத்தமான செய்தி, மிக மிக வருத்தம்.
இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வீடியோக்கள் நம்ம போடக்கூடாதுன்னு நான் முயற்சி பண்றேன். ஆனா போட்டுதான் ஆக வேண்டியிருக்கு இப்போ. ஏன்னா எல்லாமே சந்தோஷமா அப்படியே நம்ம காமிச்சிருக்கோம்னா மக்கள்கிட்ட வந்து எங்களுக்குள்ளேயும் வேதனை இருக்கு, நாங்களும் சங்கடப்படுறோம் அப்படிங்கிறதையும் தெரியணும். எல்லாமே நான் உறவுகள்கிட்ட ஷேர் பண்ணிடுவேன். அதே மாதிரிதான் இந்த விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதுல ஏதாவது தவறு இருந்தா எங்களை மன்னிச்சுக்கோங்க. யாரையும் புண்படுத்துற நோக்கத்துல நாங்க பேசல. எங்களுக்கு மனசுல பட்டதை ஒரு 2 பெண் குழந்தை பெற்ற தாயும் தகப்பனுமா இந்த இடத்துல இருந்து நாங்க சொன்னோம். அதே போல எங்க அண்ணனும் திடீர்னு இறந்ததுனாலதான் இந்த வீடியோக்கள் சில 3 நாளா நான் வந்து சரியா வீடியோக்கள் எடுக்கல, போட முடியல எங்களால. ஓகேவா? சரி, இனிமே அடுத்தது பார்ப்போம். இதோட நாங்க முடிச்சுக்கிறோம்.
வணக்கம்.